أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما فإن بغت إحداهما على الأخرى فقاتلوا التي تبغي حتى تفيء إلى أمر الله فإن فاءت فأصلحوا بينهما بالعدل وأقسطوا إن الله يحب المقسطين. கண்ணியத்திற்குரிய Allah வின் அடியார்களே, சூரத்துல் ஹுஜுராத்தை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் 8 வசனங்களை பார்த்து முடித்துவிட்டு 9வது வசனத்தினுடைய விளக்கத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். Allah தாலா அந்த 9வது வசனத்தில் முஃமின்களிலிருந்தும் 2 வகுப்பார்கள் சண்டையிட்டு கொண்டால் அவர்களுக்கு மத்தியில் நீங்கள் சமரசம் செய்து வையுங்கள், சமாதானத்தை ஏற்படுத்துங்கள். மேலும் அந்த இரு வகுப்பாரில் ஒரு வகுப்பார், ஒரு சாரார் இன்னொரு சாராரின் மீது அத்துமீறினால் Allah உடைய கட்டளையின் பக்கம் அவர்கள் திரும்பி வரும் வரைக்கும் நீங்கள் அவர்களோடு போர் புரியுங்கள். அதே போன்று அவர்கள் திரும்பி வந்துவிட்டால் ஃபஇன் ஃபாஅத் ஃபஅஸ்லிஹூ பைனஹுமா பில் அத்ல், அவர்கள் திரும்பி வந்துவிட்டால் அவர்களிடத்திலே நீங்கள் சமாதானத்தை ஏற்படுத்துங்கள், சமாதானத்தோடு நடந்து கொள்ளுங்கள், நீதத்தை நிலைநாட்டுங்கள், நிச்சயமாக நீதிவான்களை Allah தாலா நேசிக்கின்றான் என்று இந்த 8வது வசனம் 9வது வசனம் சொல்லி காட்டியதற்குத்தான் விளக்கத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இந்த ஆயத்திற்கு விளக்கம் தரக்கூடிய நேரத்தில் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை யூதர்களின் தலைவரான அப்துல்லா இப்னு உபையை சந்திக்க விரும்பினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கழுதையின் மீது சென்றார்கள். அந்த நேரத்தில் நபி அவர்களோடு நபித்தோழர்களும் சிலர் சென்றிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா இப்னு உபைக்கு அருகில் சென்றதும் அவன் நபி அவர்களை பார்த்து சொன்னான், உங்கள் கழுதையின் மீது வரக்கூடிய நாற்றம், துர்நாற்றம், மூத்திரத்தை போன்று நாத்தம் வீசுகின்றது, நாற்றம் அடிக்கிறது, தள்ளி நில்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அப்துல்லா இப்னு உபை சொன்னதும் நபித்தோழர்களில் ஒருவர் உன் மீது மணக்கக்கூடிய அத்தர் வாடையை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கழுதையின் வாடை ஒன்றும் சிறியதல்ல என்று நபித்தோழர் ஒருவர் சொன்னார். பின்பு இருவர்களுக்கு மத்தியில் வாக்குவாதமாக ஏற்பட்டு அந்த பக்கம் இருப்பவர்களுக்கும் இந்த பக்கம் இருப்பவர்களுக்கும் தள்ளுமுள்ளான சண்டையே ஏற்பட்டுவிட்டது. இந்த நேரத்தில்தான் இந்த ஆயத் இறங்கியது என்று அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸை நீங்கள் முஸ்னத் அஹ்மதிலும் பார்க்கலாம்.
சஹீஹ் Muslim இல் 3680வது ஹதீஸாகவும், அதே போன்று சஹீஹுல் புகாரியில் 2691வது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று சயீத் பின் ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் அவுஸ் என்ற கோத்திரத்தார்களுக்கும் ஹஸ்ரஜ் என்ற கோத்திரத்தார்களுக்கும் இருவர்களுக்கும் இடையில் சண்டை ஏற்பட்டது. இந்த சண்டையில் இருவர்களும் ஒருவரை மாறி ஒருவர் பேரிச்சம்பாலையினுடைய மட்டைகளை வைத்து தாக்கிக் கொண்டார்கள். இருவர்களும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் Allah தாலா இந்த வசனத்தை Muslim களின் மீது இறக்கினான். இரு வகுப்பார்கள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தால் நீங்கள் அவர்களுக்கு மத்தியில் சமாதானத்தை ஏற்படுத்துங்கள் என்ற இந்த வசனத்தை Allah அப்போதுதான் இறக்கினான் என்று சயீத் பின் ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்கள் செய்தியை அறிவிக்கிறார்கள். இந்த செய்தி தப்சீர் தபரியிலும் தப்சீர் இப்னு அபி ஹாத்தமிலும் நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று imam சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்சாரிகளில் ஒரு நபித்தோழர் இருந்தார். அவர் பேர் இம்ரான் ரதியல்லாஹு அன்ஹு. இவர் திருமணமானவர். இவருடைய மனைவி ஒரு நாள் என் தந்தையை சென்று நான் பார்த்து வருகிறேன் என்று அனுமதி கேட்டபோது அவர் அனுமதி மறுத்துவிட்டு தந்தையை காண செல்லக்கூடாது என்று சொல்லி வெளியே செல்லக்கூடிய நேரத்தில் தன் மனைவியை உள்ளே வைத்து பூட்டிவிட்டு சென்று விட்டார் ஒரு அறையில். இந்த செய்தியை இந்த பெண்மணி யாரோ ஒருவரின் மூலமாக தங்களுடைய குடும்பத்தார்களுக்கு செய்தி அனுப்ப அந்த குடும்பத்தார்கள் பலரும் கிளம்பி வந்தார்கள். அதே போன்று இந்த பக்கம் இம்ரான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பத்தார்களும் சென்று நியாயம் பேச இருவர்களுக்கும் இடையில் லேசான ஒரு சண்டை மூண்டது, தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்த நேரத்தில் தான் இந்த வசனத்தை Allah தாலா இறக்கி வைத்தான் என்று imam சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை தப்சீர் தபரியிலும் இப்னு அபி ஹாத்தமிலும் நீங்கள் காணலாம். கண்ணியத்திற்குரிய Allah வின் அடியார்களே, Allah தாலா இந்த வசனத்தில் சொல்லக்கூடிய மிக அழகான செய்தி, இருவர் சண்டை போட்டு கொண்டிருந்தால் நமக்கேன் வம்பு என்று செல்லக்கூடியதையும் Islam விரும்பவில்லை. இருவர்களுக்கு மத்தியில் சண்டையை மூட்டிவிட்டு செல்லக்கூடியதும் Islam விரும்பவில்லை. மாற்றமாக இருவர்களுக்கிடையில் நீங்கள் தலையிட்டு இருவர்களையும் சமாதானம் செய்து வையுங்கள். நீதம் எதுவாக இருக்கிறதோ அந்த நீதத்தின் பக்கம் நீங்கள் நில்லுங்கள் என்று Islam சொல்லக்கூடிய இந்த விஷயம் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் பொருந்தக்கூடிய விஷயமாகவே மிக துல்லியமாக இந்த இடத்தில் Allah தஆலா பேசி காட்டுகின்றான். பின்பு வஅக்ஸிது என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, நீங்கள் நீதத்தை நிலைநாட்டுங்கள், நீதமாக இருங்கள். எதன் பக்கம் யாரின் பக்கம் நீதம் இருக்கிறதோ அவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் நில்லுங்கள் என்று இந்த சொல்லக்கூடிய Allah வினுடைய இந்த கட்டளை மிக ஆழமானது. நமக்கு ஹதீஸ்களில் தெரியும், Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதத்தோடு நடக்கக்கூடிய ஒரு நர்பாக்கியத்தை நாளை மறுமை நாளையில் அவர் எவ்வளவு பெற்றுக்கொள்வார் என்ற செய்திகளையும், அதே போன்று நீதத்தோடு நடப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுக்கு பின்னால் ஹுலஃபாயிர் ராஷிதீன் என்று சொல்லக்கூடிய 4 ஹலீஃபாக்களும் எவ்வளவு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தியெல்லாம் நாம் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ்களில் ஒன்றுதான், நாளை மறுமை நாளில் அர்ஷுக்கு கீழாக 7 வகுப்பார்கள், 7 கூட்டத்தார்கள் நிற்பார்கள். அதில் முதல் கூட்டத்தார்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது இமாமுன் ஆதிலுன், நீதமான தலைவர்கள், யாரிடத்தில் பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டு எந்த பக்கமும் சாயாமல், யாருடைய மனதையும் நோகடிக்காமல், யாரையும் கஷ்டப்படுத்தாமல் நீதத்தை நிலைநாட்டுவார்களோ, நீதமான முறையில் நடந்து கொள்வார்களோ, இவர்களுக்கு நாளை மறுமை நாளையில் Allah உடைய அர்ஷினுடைய நிழல் கிடைக்கும் என்ற இந்த செய்தியை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த நீதத்தை நிலைநாட்டுவதற்காக எந்நேரமும் சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். 24 மணி நேரமும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிந்தனையில் ஒரே சிந்தனை தான், மக்களிடத்தில் நீதத்தை கையாள வேண்டும், நீதத்தை கையாள வேண்டும். என் பொறுப்பில் நாளைய தினத்தில் Allah தாலா ஏதேனும் கேள்வி கேட்டுவிட்டால், யாரேனும் ஒரு நபருக்கு முன்னால் நாளை மறுமை நாளையில் நான் சிக்கிக்கொண்டால், Allah தாலா இவர் விஷயத்தில் நீங்கள் இப்படி நடந்து கொண்டீர்களே என்று என்னை சொல்லிவிட்டால் என்ற பயம் அவர்களை வாட்டி வதைத்து கொண்டே இருந்தது வாழ்நாள் முழுக்க. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இன்னொரு ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். எவர் ஒருவர் தனது விஷயத்திலும் தன் குடும்ப விஷயத்திலும் தன் சமூக விஷயத்திலும் பொறுப்புகள் அவரிடத்திலே ஒப்படைக்கப்பட்டு அந்த விஷயத்தில் நீதத்தை கையாண்டு நீதத்தோடு நடந்தாரோ, நாளை மறுமை நாளையில் Allah உடைய வலது பக்கத்தில் முத்தாலான மேடையில் அவர் வீற்றிருப்பார், அமர்ந்திருப்பார் என்று சொல்லிவிட்டு Allah வினுடைய 2 கரங்களும் அவருக்கு மேலாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்னத் அஹ்மதிலே இந்த ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹதீஸ் Muslim இலும் இடம்பெறுகின்றது. 3731வது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸை நாம் காண முடியும். கண்ணியத்திற்குரிய Allah வின் அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதத்தோடு நடப்பதற்கு எவ்வளவு முயற்சி செய்திருக்கிறார்கள் என்பதை ஒவ்வொரு ஹதீஸிலிருந்தும் நாம் பார்த்து வருகின்றோம். இந்த இடத்தில் Allah தாலா நீதத்தை கொண்டு வருவது மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் என்னவென்றால், எங்கு சண்டை நடக்கிறதோ அந்த இடத்தில் நீங்கள் நீதத்தின் பக்கம் நில்லுங்கள் என்று சொல்வதின் மூலம் பொதுவாகவே மக்களுடைய மனநிலை யார் யாருக்கு சாதகமானவரோ அவரின் பக்கம் அவர்கள் நிற்பார்கள். அது சண்டையில் நீதம் எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், மனசாட்சியே இல்லாமல் அதற்கு துரோகம் செய்து கொண்டு, தங்களுடைய மனசாட்சிக்கே துரோகம் செய்து கொண்டு யாருக்கு யார் பிடித்தமானவரோ அவர்களுக்கு சாதகமாக நிற்பதுதான் இந்த உலகத்தில் நாம் காணக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இரண்டு வகுப்பார்களுக்கு மத்தியில் சண்டை இருக்கிறது என்றால் நீதம் எங்கிருக்கிறது, நீதம் எங்கிருக்கிறது என்று நிற்கக்கூடிய இந்த தன்மை இன்று சமூகத்திடத்தில் இல்லாமலே போய்விட்டது. அதைத்தான் Allah தாலா மிக அழகாக இரு வகுப்பார்களுக்கு இடையில் சண்டை வந்தால் நீங்கள் சமாதானம் செய்து வைத்து நீதத்தை நிலைநாட்டுங்கள். உங்களுக்கு வேண்டப்பட்டவர், உங்களுக்கு தெரிஞ்சவர், உங்களுக்கு பிடிச்சவர், உங்களுக்கு இரத்த பந்த உறவு, உங்களுக்கு சொந்தமானவர், இதெல்லாம் இங்க இல்லை. Quran உடைய அடிப்படையில் இதையெல்லாம் நீங்கள் பார்த்து யாருக்கு பக்கத்திலும் நிற்காதீர்கள். நீதம் எங்கிருக்கிறதோ அங்கு நில்லுங்கள். ஏனென்றால் இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன், நீதமாக இருப்பவர்களை Allah தாலா நேசிக்கின்றான். Allah நேசிக்க வேண்டும் என்றால் நடுநிலையாக நீதம் எங்கிருக்கிறதோ அங்கு நில்லுங்கள் என்பதை Allah தாலா 9வது வசனத்தில் குறிப்பிட்டு காட்டுகின்றான். பின்பு இதையே 10வது வசனத்தில் இன்னும் அழுத்தமாக அதற்கு டேரிஃபை தருகின்றான். நிச்சயமாக முஃமின்கள் அத்தனை நபர்களும் சகோதரர்கள் ஆவார்கள் என்ற இந்த செய்தியை Allah தாலா பேசி காட்டுகின்றான். இன்ஷா Allah இதனுடைய விளக்கத்தை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். Quran ஐயும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் Allah நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.